நாமம் சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. ஜெகதீஷாய நமக. ஜெகதீஷாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சங்கு ரெண்டு மூணு சங்கு ஊத்து ஒரே ஆள் போதும் போதும். அதை கொடுங்க தாமரை. இந்த ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> அருள் சூழ் நிலை கொண்ட தலமதில் திரிசூல் நிலை கொண்டு நர்த்தன நிலை கொண்ட ஆசிதனை வழங்கிய அண்ட பிரம்மாண்ட நாயகன் அமர்தவம் காணும் சபைதனிலே அவன் விடைபெறா நிலையில் அவனுக்குள் அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் இன்னும் விடைபெறா நிலை பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலாய் வளர்ந்து அமர்ந்திருக்கும் தவம் கண்ட சபைதனிலே வளர்நிலை உயர்நிலையாய் அமர்ந்தவனுக்குள் அகத்தியன் அவன் விடைபெறா நிலையில் தேடி தேடி வந்து அமர்ந்தோம் என்றுரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல் முழுநிலை மதிதனை வழங்கி நிற்கும் பிரபஞ்சமதில் அவரவர்களுக்கு வழங்கிய மதிக்குள் நல்மதிதனை பரப்பிடும் நற்பெருவிழா கண்டவனே, எம்மை கொண்டவனே, எம்மை கொண்டவனை கொண்டவனே, எம் அருள்நிலை தவத்திற்குள் தவம் கண்டு அத்தவத்திற்குள் சிவம் கண்டு சிவமகா வாலை சித்த நிலை கண்டு பதினோராயிரம் யுகம் கண்ட தவநிலையை ஒரு சரீர நிலையாய் பெற்ற சபைதனிலே ஆசானாய் அமர்ந்தவனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை தவமெது என்று தேடி அலையும் இம் மானிடன் நிலைகளுக்குள்ளே மானிடனுக்குள் தவம் கண்ட சிவமாய் அமர்ந்த சித்தனுக்குள் தவமாய் அமர்ந்தவளுக்கு ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பெருமகா இறை சூழல் நிலவி வரும் சபைக்குள் ஆதி கைலாய இறை சூட்சமமாய் வந்தமர்ந்த சித்த கணங்களை உணர்ந்த கணங்களாய் வந்தமர் சீடர்களே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் தண்டமதை எம் கரமது கொடுக்க
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓடி வரும் நாடி வரும் ஏற்றமிகு பஞ்சபூத கணங்களை தன் கரமதில் அடக்கி ஆளும் சிவத்தன்மை தவத்தன்மை கொண்ட சபைதனிலே உணர்நிலை கொண்டு வந்த அமர்ந்தோருக்கு இகலோகத்தில் உயர்நிலை காட்டும் சபைதனிலே உயர் சக்தியாய் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வுயர் சக்தி தேவியின் ஆற்றல் தனை தனக்குள் பெற்ற பால திரிபுர சுந்தரியின் வடிவமாக அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
நற்கதி மோட்சகதி என்னும் பேராற்றல் கொண்ட ஆன்மகதிதனை விதிமாற்றும் கதியாய் தன் கரத்தினுள் ஒவ்வொருவனும் சேமித்து வைக்கின்ற ஆற்றலை சேமிப்பு கிடங்கிலிருந்து தாரை வார்க்கும் சித்தனதம் சபைதனிலே அகத்தியம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சூட்சமம் இறை பெருமகா சூட்சமம் எங்கு நிலவுகின்றது என்று தேடி அலைகின்ற இக்கலியுகம் அதிலே யுகத்தை மாற்றும் நிலைதனை யுகமாய் அமர்ந்தவன் கரமதில் வழங்கி ஆதிகிரை சூட்சம செங்கோல்தனை வழங்கி அச்சபையில் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னத உயர்நிலை காட்டும் திருக்குடமுழுக்கு நாள் கண்டு செந்தூரது மிளிர்ந்திருக்கும் வேலைதனிலே அத்துணை படையாற்றலை ஒன்றாக வைத்து அமர்ந்திருந்த அத்திருமுருக வடிவமாய் அமர்ந்திருந்த சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அக
அகத்தியனுக்குள் அண்டம் அமிழ்ந்திருக்கின்றது. அண்டத்திற்குள் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருக்கின்றான். அவனை அவனை ஏற்பவர் பிண்டத்திற்குள் அமர்ந்த சித்தனவன் சபையில் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல் முழுமதி நாளாம் நற்பெருமகா பிரம்ம முகூர்த்த வேலைதனிலிருந்து எழுந்து நடமிடும் இறை பேராற்றல்கள் தவம் காணும் சபைதனிலே அத்தவம் காணும் சித்தன் இணையாய் தவம் கண்ட சீடர்கள் நடுவே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய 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 நமக.
இந்நிலையே இச்சபையின் பேராற்றல் கொண்ட பெருமகா நிலை என்று உரைத்து வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> எங்கிருக்கின்றான் சிவம், எங்கிருக்கின்றான் சிவம் என்று தேடி அலைவோர்களே, சிவத்தை காண வேண்டுமா? எம் சபையை நோக்கி வாருங்கள் என்றுரைக்க வந்து அமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> என் செய்யும் வினை என் செய்யும், அவரவரை நாடி நிற்கும் கோள்கள் என் செய்யும். அண்ட பிரம்மாண்ட பிரபஞ்ச நாயகன் முடிசூட்டு விழா கண்டு அவனை நேருக்கு நேராக காண்கின்ற அற்புத ஆற்றல் பெற்று அவனிடம் ஆசி பெறும் சீடர்களை கோள் என் செய்யும் வினை என் செய்யும் என்றுரைக்க வந்து அமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறை ஜீவ ஏடுகளுக்குள் இருந்த அகத்திய பேராற்றல் எல்லாம் ஒட்டுமொத்தமாய் வடிவமைத்துக் கொடுத்த அற்புத ஆதி கைலாய இறை பெருமகா எம் நாயகன் வழங்கிய ஏற்றமிகு சிவசூட்சம நூலுக்குள் தான் அகத்தியன் அத்துணை ஜீவ ஏடுகளின் ஆற்றலை எல்லாம் புதைத்து வைத்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூலை எங்கு புதைத்து வைத்திருக்கின்றோம்? அந்நூலை புதைத்து வைத்திருக்கும் தளம் எது? அது புதைக்கப்பட்ட ஆற்றல் அல்ல, அது விதைக்கப்பட்ட ஆற்றல் என்று விதைக்கப்பட்டது. அது கரு உருவான நாள் முதல் ஜென்ம ஜென்ம காலங்களால் விதைக்கப்பட்டு முளைத்து விதைக்கப்பட்டு அது எத்தகைய நாளில் துளிர்விட வேண்டுமோ அது இச்சபை ஆசானுடைய அகவை துவங்கிய அன்று துளிர்விட துவங்கியது என்று உரைத்து வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துளிர் நிலை தளிர் நிலை விட்டு பேராற்றல் கொண்ட கிளைகளாய் பெரும் விருட்சமாய் உயர்ந்து நிற்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் தான் அது விதைக்கப்பட்டிருக்கின்றது என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உரைத்த சூட்சம நூல் எங்கிருக்கின்றது? விதைக்கப்பட்ட சூட்சம நூல் எங்கிருக்கின்றது? அந்நூல் சித்தன் நகரும் இடமெல்லாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> அது நகரும், அது நகரும், என் நிலையில் நகரும். தற்பொழுது சூட்சமமாய் நகர்கின்றது. இவன் உரைத்தவாறு வேல் பகிர்வு விழாவிலிருந்து அது நகரும் நாள் துவங்குகின்றது. இயல்பாய் சிவப்பேலை வேல் பகிரும் நாளிலிருந்து அது நகர துவங்கிவிடும். ஆங்காங்கு சிவ பூஜைகள் நடைபெறும் என்று உரைக்க வந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> அப்பேழைக்குள் தானடா சித்தன் அமர்ந்திருக்கின்றான், சிவ சபை அமர்ந்திருக்கின்றது, பிரபஞ்சம் அமர்ந்திருக்கின்றது, ஆதி இறை பிரம்மாண்ட நாயகன் அமர்ந்திருக்கின்றான், யாமும் அமர்ந்திருக்கின்றோமடா.
ஓம் அகத்தீசாய நமக
என்று உரைத்த ஆதியிறை சூட்சம நூலுக்குள் இருந்த அகத்தியன் யாம் அற்புத நல்முழுமதி ஆசிகளை பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் இச்சபையினுடைய ஆசி நிலைகளை, உரையாடல் நிலைகளை கேட்கின்ற தலங்களில் இருக்கும் அத்துணை செவிகளுக்குள்ளும் இந்நூல் ஒரு நொடியேனும் உள்புகுந்து ஒரு மாற்றம் நிகழ்த்துகின்றதெனில் அப்பிரபஞ்சம் மாறி நிற்கின்றது. அப்பிரபஞ்சத்திற்கு யாம் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்
ஓம் அகத்தீசாய நமக
என்று உரைத்து வந்து ஏற்றம் கொண்ட ஆதி இறை பெருமகா பேழைக்குள்ளிருந்து அண்ட பிரம்மாண்ட நாயகன் திரிசூல் நிலைக்குள்ளிருந்து உரைத்த ஆற்றல் அகலாத நிலைதனிலே அகத்தியன் சிவமாய் சிவமகா வாலை சித்தனாய் பிரபஞ்ச வடிவமாய் பஞ்சபூதங்களின் நிலையாய் ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீஷாய நமக. பேராற்றலாய் வந்தவனே போற்றி, பெரும் கருணை வடிவமாய் வந்தவனே போற்றி, சிவசபை கண்டவனே போற்றி, சிவசபையாய் அமர்ந்தவனே போற்றி, ஆற்றல் மிக்கவனே போற்றி, அதி மகா முனியே போற்றி போற்றி என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா சித்தனை சிவமாய் வந்தவனை சிவ அகத்தியனாய் வந்தவனை சிவமகா வாலை சித்தனாய் வந்தவனை சிவசபை அமர்ந்தவனை பிரபஞ்சமாய் வந்தவனை வணங்கி வணங்கி பணிந்து பணிந்து திருபடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய ஜெகதீஷாய நமோ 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 நமக. அகத்தீசாய நமக. அனந்த ரூபாய போற்றி, அனந்த வடிவாய போற்றி, அனந்த சொரூபாய போற்றி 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 என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெக மகா பிரபஞ்சத்தை போற்றி மகிழ்கின்றோம். அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ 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 நமக நமக. ஓம் அகத்தீசாய அகத்தீசாய நமக.
<laughs>